என்ன கீர்த்தனா, போலாமா?
வந்துட்டியா? சாய், இது குரு. உனக்கு தான் என் ஹஸ்பண்ட் முன்னாடியே தெரியுமே.
ஹாய் ப்ரோ. எனக்கு யாரோ தெரியுமா? எப்படி?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். குரு என் ஃப்ரெண்டு. இவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு பிரதர் ஃபீலிங் இருக்கும்.
பிரதர் ஃபீலிங்கா? அப்போ நான் அவரை ப்ரோன்னு கூப்பிட்டுமா இல்லை மச்சான்னு கூப்பிட்டுமா?
நீ எப்படியாச்சும் கூப்பிடு, முதல்ல கிளம்பலாம் வா. பாய்.
பாய் மச்சான், போலாமா? பார்த்துக்கார்.
சாய், இங்க வா.
என்னடி ஏ லூசு, எதுக்கு படிச்ச?
மறுபடி ரேபிடோ ஓட்டுனியா?
இல்லையே.
பொய் சொல்லாத.
ஆமா, காசு தேவைப்பட்டுச்சு அதான்.
காசு தேவைப்பட்டா என்கிட்ட கேளு, நான் தான் இருக்கேன்ல. அது என்ன ரேபிடோ ஓட்டுறது?
இல்லடி, போர் அடிச்சது அதான் வெளில பைக் எடுத்துட்டு போனேன். அப்படியே சுத்தின மாதிரியும் இருக்கும், காசும் வந்த மாதிரி இருக்கும்ல.
ஓ, போர் அடிச்சா என்ன வெளியே கூட்டு போடா. அது என்ன ரேபிடோ ஓட்டிட்டு இருக்க? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ வா, வெளியே கிளம்பு.
கிளம்பா, இப்பதாண்டி உள்ள வந்தோம்.
ஏன் நான் கூப்பிட்டா வெளில வர மாட்டியா?
ஏ வரோம் வரோம்.
வாடா.